அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை தப்புவிக்கிறவர், உன்னை விடுவிக்கிறவர், உன் தலையை உயர்த்துகிறவர், உன்னை கனப்படுத்துகிறவர், உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை தப்புவித்து விடுவித்து உன் தலையை உயர்த்தி கனப்படுத்தி உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலது ரிமிக்கபரக தூரிஹான் துரிமனகதலபோ துரிஹாந்தலகதனமோ ரீமி நீதி ரீஹந்தலஹாது நமோ கபோலக திரியான் துரிமினி தீரி பிக்கமோ நகாலதனமா நீஷமோ நகாலது ரிமேக்கபல ஹுந்தன ஹோது நீமினி தின்னே மேக்கபலகதலபோ திஹாந்தல கதனமோ கபால ஹாலதனமோ ஷபால ஹுந்துரியானதனமோ ரிஹாலதர மோக்கபர குதூரி மனகதலபோ துரிஹான் துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரஹன் துரி மனகதலபோ ரீமனாலதலபோ ஷபல ஹுந்து நிஹானதன மாக்கபரகதனமோ ரீமினிதிரி மேக்கபர ஹுந்து நிஹானதனமோ தீனி மிக்கபனகதனமோ. உனக்காக நான் பராக்கிரமம் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீகலாலதன ஹந்துரி மனகதலபோ உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமாயிருக்கிறேனே. நீமனாலத நகாந்துரி மனகதலபோ உன்னை தப்பு வைக்கிற விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீகலாலத நமோக்கப நகுது நீகானதனமோ உன் தலையை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறேனே. நீமனாலத நகந்துரி மனகதலபோ உன்னை கனம் பண்ணுகிறதே கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறேனே. நீமனாலத நகந்துரி மனகதலபோ ரியாலதலபாது நீகந்து நீ மனகதலபோ உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீகலாலத நகந்துரி மனகதலபோ உன்னை நீதியினால் ஸ்திரப்படுத்தி நீ பயமின்றி திகிலின்றி எதுவும் உன்னை அணுகாதபடிக்கு உன்னை பாதுகாத்து உன்னை தப்புவித்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீகலாலதனமோது நிகந்து நீ மனகதலபோ ரியால துரிமிக்கபரகந்தனமோ நீஷபோரகாந்துரி மனகதலபோ என்னையே நீ புகலிடமாய் கொள்வாயாக. நீமனாலத நகந்துரி மனகதரபோ எனக்கு முன்பாக குற்றமில்லாதிருப்பாயாக, உண்மையாயிருப்பாயாக, பரிசுத்தமாயிருப்பாயாக. நீகலாது நீகந்தனகதனமோ உலகத்தின் அசுத்தங்களுக்கு விலக்கி உன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு உன்னை காத்துக் கொள்வாயாக. நீமனாலத நகந்துரி மனகதலபோ நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. நீமனாலத நகந்துரி மினிதி நிமெக்கபோலகாலதனமோ ரியாலது ரிமிக்கபனகதனமோ தியாந்து நீமனகதலமோ இடைவிடாமல் என்னை ஆராதிப்பாயாக. ரீமனாலதர போஷபரகது ரியாந்து நீமனகதலமோ ரீமாக்கபோ நகந்து நீமனகதலமோ எப்பொழுதும் ஜெபத்தில் விழித்திருப்பாயாக. ரியாலதர ஹந்து நீமனகதலமோ நீ எல்லா சத்துருக்களுக்கும் எல்லா விதமான தீமைகளுக்கும் விலக்கி நீ தப்புவிக்கப்படுவாய், நீ விடுவிக்கப்படுவாய்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னை தப்புவிக்கிறவர், உன்னை விடுவிக்கிறவர், உனக்காக பராக்கிரமம் செய்கிறவர், உன் தலையை உயர்த்துகிறவர், உன்னை கனப்படுத்துகிற தேவன், உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், உனக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் மகிமை பொருந்திய பட்டயமாய் இருக்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கும்படியாய் பயம் என்று திகில் என்று எதுவும் உன்னை அணுகாதபடிக்கு உன்னை அவர் காத்து கொள்ளுகிற தேவன். நீ தேவனால் தப்புவிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு தேவன் உனக்கு ஜெயத்தை கொடுக்க வேண்டுமானால் தானியேலை போல நீ தேவனுக்கு முன்பாக குற்றமில்லாமல் பரிசுத்தமாய் உண்மையாய் உன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு உலகத்தின் அசுத்தங்களுக்கு விலக்கி உன்னை காத்துக் கொள்வாயாக. நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. பரிசுத்த குலைச்சல்களை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. தேவனுக்கு முன்பாய் பிரியமாயிருப்பாயாக. இடைவிடாமல் தேவனை ஆராதிப்பாயாக. இடைவிடாமல் ஜெபத்தில் விழித்திருப்பாயாக. எந்த சத்துருக்களும் உன்னை தொடாதபடிக்கு, உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு, எந்த தீங்குகளும் உலகத்தில் உன்னை தொடாதபடிக்கு எல்லாவற்றுக்கும் விலக்கி தேவன் உன்னை தப்புவித்து உன்னை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். நீயும் தானியேலை போல தேவனுக்கு முன்பாய் பிரியமாயிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், நீ தேவனோடு கூட எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கும்படியாய், உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை தப்புவிக்கிற, விடுவிக்கிற, உனக்காக பராக்கிரமம் செய்கிற, உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீமைகளுக்கும் சத்துருக்களுக்கும் விலக்கி தப்புவிக்கிறவரே, விடுவிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்மோடு கூட மகிழ்ந்திருக்கும்படியாய் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு தகப்பனே உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தீமனகலத ரபோ ஷபல குதூரியான் துரீமனகதலபோ திகானதன மோஷபல ஹுந்தன காது நிமேக்கபலகதலபோ ரியாலதர மோஷபல ஹுந்தன காது நிமேக்கபலகதலபோ ரீமினிதி ரிபேக்கபோ ரோலது ரியாந்து நிமனகதலபோது மைக்கமனகதலபோ ரீமனகலதல மோஷபல ஹுந்தனகதன மாக்கப தீனிஹனதன மோக்கப நகுது நிமனகதலபோ நிமோனதன மோஷபால ஹுந்து நிஹானதனமோ ரீமாக்கபோரு தூரி மனகதலபோ தியாலதர மோஷபல ஹுந்தனகதலபோ ரீமினிதி ரிபேக்கபோ ரகலதரபோ திஹாந்தலகதன மோக்கப லகுதூரி மனகதலபோ ரீமானதர மோஷபர ஹுந்துரியானதரபோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமாயிருக்கிறீரே. ரீமா நாலதர போஷபரகதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீம நாலதர போதுரிகந்தனகதனமோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரியாலதர போஷபரகு துரியாந்துரி மனகதனமோ உம்முடைய பிள்ளைகளை நீதியினால் ஸ்திரப்படுத்தி பயமின்றி திகிலின்றி எதுவும் உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே, விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரியாலதர வாக்கதுரீ மனகதரபோ ரீமா நதல போது நீகந்தனகாது நீமனகதலபோ ரியாலதர போக்கமனகது நிஹானதன மோனது நிமேக்கமனகதனமோ. தானியேலை சிங்கங்களுடைய அப்பா வாய்க்கு விலக்கி சத்துருக்களுக்கு விலக்கி தப்புவித்து விடுவித்த அதே தேவனாகிய நீரப்பா இன்றும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறீரே, இன்றும் மாறாத தேவனாயிருக்கிறீரே, உம்முடைய பிள்ளைகளையும் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே தகப்பனே. ரீமா நாது ரபோதரி ஹந்துரி மனகதலபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா தானியேலை போலப்பா உமக்கு முன்பாக குற்றமில்லாதவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு விலக்கி தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு காத்துக் கொள்கிறவர்களாய் ரீமா நதரபோ ஷபாரத ரிஹாந்துரி மனகதரபோ உமக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் உண்மை உள்ளவர்களாய் ரீமா நாதரபோ தரிஹந்துரி மனகதரபோ தியானதரபோ துரிஹந்துரி மனகதரபோ எந்த நீதி கேடும் செய்யாதவர்களாய் ரியானதரபோ கமனகதரபோ ரீமி நீதரஹந்துனி மனகதரபோ மனுஷரை அல்லப்பா உம்மை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் ரீமி நீதி நீக்கபோ நகதனமோ ரீமானதர ஹந்துரி மனகதலபோ ரீமனாலதரபோ ஷபாரதுரி ஹந்துனி மனகதலபோ இடைவிடாமல் உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் இடைவிடாமல் ஜெபத்தில் விழித்திருக்கிற பிள்ளைகளாய் ரீமா நலதரபோ ஷபரகதரபோ ரீமி நீதி நீ கந்தலகதனமோ அப்பா புத்தி உள்ள கன்னிகைகளை போல தகப்பனே எப்பொழுது உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. நீமா நகலதர போஷப ரதுர பாரதரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ லஹந்துனி மனகதலபா நீம நாலதர போஷபரதுரி ஹந்துரி மனகதலபோ நீ கப ருகாந்த ரிஹாதுரி மனகதலபோ நீ மினிகலகதர போஷபர குந்துனியானதன மாக்கமணி ஹீனிதனி ஆக்கதனமோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீபா ரது ரிமானத ரபோ கபரகத ரபோ. உம்மாலே தப்புவிக்கப்படும்படியாய், உம்மாலே விடுவிக்கப்படும்படியாய், நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பராக்கிரமம் செய்யும்படியாய், உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிரியை செய்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தகப்பனே, இயற்கையின் சீற்றங்களுக்கும் விலக்கி ராஜா, சிங்கப்பூர் தேசத்தையும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக. பஞ்சத்தினால, யுத்தங்களினால, இயற்கையின் சீற்றங்களினால உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து தகப்பனே பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு, குடும்பங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராகப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்குகிற தேவன் அல்லவா. ஹல்லேலூயா. ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. இந்த எல்லா தீமைகளுக்கும் விலக்கி ராஜா, நன்மையின் நாட்களை காண கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா ஒத்தாசை ஒரு பர்வதமாகிய விடுவிக்கிற, தப்புவிக்கிற, காப்பாற்றுகிற தகப்பனே, நீதியினால் ஸ்திரப்படுத்துகிற, பயத்துக்கும் திகிலுக்கும் விலக்கி இந்த கடைசி காலத்தில் சம்பவிக்க போகிற அத்தனை ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா பாதுகாத்து கொள்ளுகிறப்பா. உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய், உமக்கு பிரியமுள்ளவர்களாய் தகப்பனே, உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய், நித்திய ஜீவனை சுதந்தரிக்க தகுதி உள்ளவர்களாய், பரலோகத்தின் பிள்ளைகளாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. உம்மை புறக்கணிக்கிறது போதும் தகப்பனே, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது போதும் ராஜா, நிர்விசாரமா இருக்கிறது போதும் தகப்பனே. ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் அல்லவா. ஒரு விசையாய் ரட்சிக்கிற கரத்தை ஒரு விசையாய் நீட்டுவீராக தகப்பனே. உம்மையே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ராஜா, இதோ தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற உம்மை எப்பொழுது சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.